ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமன் நாராயண சரணம். ஸ்ரீமன் நாராயண சரண சத்சங்கத்திற்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். சரணாகதி சொல்வதுதான் ஸ்ரீமன் நாராயண சத்சங்கத்தின் ஒரே நோக்கம். நம் மனித வாழ்வின் ஒரே குறிக்கோள் கூட சரணம் பற்றுவது மட்டும்தான். நாம் எத்தனையோ பூஜைகள், வழிபாடுகள், கோவில்கள், நதி நீராடல் எல்லாம் செய்கிறோம். அவற்றின் பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம், தாமதமும் ஆகலாம். எப்படி என்றால், திரௌபதிக்கு துரியோதனாதிகள் குருசபையில் மானம் போகும் பெரிய இக்கட்டான நிலை. துச்சாதனன் படவை பெற்று இழுத்து கொண்டிருக்கிறான். அவள் பீஷ்மரை, துரோணரை, எல்லா திக்குகளையும் எல்லா தேவதைகளும் ஸ்தோத்திரம் செய்கிறாள், நியாயம் கேட்கிறாள், தர்மம் கேட்கிறாள். எல்லாம் அவளுக்கு நேரம்தான் வீணாகிறது, பலன் கிடைக்கவில்லை. யாராலையும் எதையும் செய்ய முடியாத நிலை. அந்த நிலையில் தன் கைகளால் தன் புடவையை பிடித்து கொண்டிருப்பதை கூட விட்டுவிட்டு தன் கைகளை உயர்த்தி கிருஷ்ண கிருஷ்ண மகாயோகின் கோவிந்தா சரணம், கோவிந்த புண்டரிகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம், கோவிந்தா சரணம் என்று உயர்த்தி கூப்பிடுகிறாள். அடுத்த நொடி கண்ணன் வஸ்திராவதாரம். வஸ்திராவதாரம் என்பது ஒரு முக்கிய அவதாரம். இந்த அவதாரம் எடுத்து புடவை கடலாக புடவைகள் சுரக்கிறது. எங்கிருந்தோ புடவை வருகிறது, திரௌபதியை சுற்றுகிறது, கீழே விழுகிறது. இழுக்கிறான், இழுக்கிறான், இழுக்கிறான் துசாதனன். அதற்கு மேலும் இழுக்க முடியாமல் அவனே விழுந்து விடுகிறான். இப்படி திரௌபதியுடைய மானம் காப்பாற்றப்படுகிறது. சரணம் சொன்ன அடுத்த நொடி. ஆனால் அவளுடைய மருமகள் உத்திரை, அபிமன்யுவின் மனைவி. அபிமன்யு இறந்துவிட்டான். அவனுடைய சிசு தன் வயிற்றில் வளர்ந்து வருகிறது. அஸ்வத்வாமன் அபாண்டவாஸ்திரம் என்ற அஸ்திரத்தை பிரயோகிக்கிறான். கண்ணன் பாண்டவர்களை காத்து விடுகிறான். ஆனால் அந்த அஸ்திரம் நேராக பாண்டவ பீஜமான சிசுவான அபிமன்யுவின் குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கும் விதவை உத்திரையின் கர்ப்பத்தில் சிசுவை எரிக்கத் தொடங்குகிறது. அதை உணர்ந்த உத்திரை உடனடியாக ஓடி வருகிறாள். அப்பொழுதுதான் வெற்றி பெற்ற பாண்டவர்கள் வீரமாக நிற்கிறார்கள். மாமனார்கள் அவர்களை எல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. நேராக கண்ணன் காலடி பிடித்து விடுகிறாள். ஒரு கால் தரையில், ஒரு கால் தேரில் வைத்த துவாரகைக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் கண்ணனை கிருஷ்ண கிருஷ்ண மகாயோகின் கர்ப்பரக்ஷ ஜனார்தனா என்று முதல் முயற்சியாகவே கண்ணன் திருவடிகளை பற்றுகிறாள். அடுத்த நொடி கண்ணன் விஷ்ணுவாகவே மாறி சங்கு சக்கரங்கள் வந்து அவர் கர்ப்பத்தில் பிரவேசித்து சுதர்சன சக்கரத்தால் அந்த அஸ்வத்தாமன் அஸ்திரத்தை பலமிழக்க செய்து சிசுவை காக்கிறார். அந்த சிசுதான் பரீட்சித் பெருமாளை பார்க்கிறது. அந்த சிசுதான் வளர்ந்து பிறகு பாகவதம் நமக்கு கிடைக்க, நமக்கு இன்று வரை பாகவதம் கிடைத்து நாம் தழைக்க வழி செய்தது. இப்படி நாமும் பிரச்சனை வந்தாலும் சரி, பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் சரி, நாம் தெய்வத்தை அடைய உடனடியாக செய்ய வேண்டியது சரணாகதி மட்டும்தான். ஸ்ரீமன் நாராயணா சரணம் ஒரு தடவை சொன்னால் போதும் என்று ராமர் சொல்கிறார், கண்ணன் சொல்கிறார், வராக பெருமான் சொல்கிறார். மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வாபேபியோ மோக்ஷிஷ்யாமி மா சுச்சகா மா சுச்சகா, நான் கவலைப்படாதே, என்னை மட்டும் சரணம் பற்று என்று சொல்லக்கூடிய தெய்வம் நம் தெய்வங்கள் மட்டும்தான். ராமரும் கண்ணனும் வராகப்பெருமானும். வராகப்பெருமான் சொல்கிறார், நல்ல நிலையில் இருக்கும்போது என்னை ஒரு தரம் நினைத்தால் அவன் நினைவு தவறும்போது கூட நான் என்னுடைய நினைவு கொடுத்து என்னுடன் சேர்த்துக் கொள்கிறேன். ராமன் சொல்கிறார், ஒரு தடவை ராமா சரணம், நான் உன்னை சேர்ந்தவன் சொன்னால் எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் காப்பாற்றுகிறேன், இது என் சத்தியம் என்கிறார். இப்படி ஒரு மகத்தான உபாயம் நம் கையில் இருக்கிறது. இதை விட்டுவிட்டு கையில் முயல் வைத்துக்கொண்டு காக்கை பின் போவதேன் என்று ஆழ்வார்கள் சொல்வது போல், கையில் வெண்ணெய் வைத்துக்கொண்டு எல்லா இடத்திலும் தேடுகிறார் போல் நாம் நம் கையில் சரணாகதி உபாயம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணனே சொன்னது, மாமேகம் சரணம் ரஜ மா சுச்சகா, என்னை மட்டுமே சரணம் பற்றி கவலையற்று நிம்மதியாக இரு. அதன் பின் நாம் எந்த பூஜையும் செய்யலாம், செய்யாமலும் விடலாம், நமக்கு நஷ்டமில்லை. ஏனென்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரே உபாயம் அதை செய்துவிட்டோம், சரணம் பற்றிவிட்டோம், ஸ்ரீமன் நாராயணா சரணம் சொல்லிவிட்டோம். அதன் பின் எந்த வேலை செய்தாலும், குளித்தால் ஸ்ரீமன் நாராயணா சரணம் என்று குளித்தால் கங்கா ஸ்நானம், பூஜை செய்தால் ஆராதனம், பிரசாதம் காண்பித்தால் நைவேத்தியம், உண்டால் நைவேத்தியம், படுத்தால் கூட யோக நித்திரை, உழைத்தால் கர்மயோகம் என்று நம் வாழ்வு முழுவதும் ஒரு யோகமயமாக ஆகிவிடும். சரணாம் ஸ்ரீமன் நாராயணா சரணம் என்று சொல்லிக்கொண்டு நாம் வாழ்ந்தால் அதன்பின் நாம் எந்த பூஜையும் செய்யலாம், செய்யாமலும் விடலாம். ஏனென்றால் நாம் அடைய வேண்டியதை நிம்மதியை சோகமற்ற நிலையை அடைந்து விட்டோம். பகவானே உறுதி அளிக்கிறான். எனவே நாம் எல்லா முயற்சிகளையும் விட்டுவிட்டு முதல் முயற்சியாகவே நாம் ஸ்ரீமன் நாராயணா சரணம் என்று சொல்லி பகவானால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். ஸ்ரீமன் நாராயணா சரணம், ஸ்ரீமன் நாராயணா சரணம், ஸ்ரீமன் நாராயணா சரணம்.